ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள், சரிங்களா, உங்களுடைய வேண்டாத நபர்களை வந்து அவர்களுடைய செயல்களை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எப்போ பார்த்தாலும் சதா எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, எங்களுக்கு எதிராக வந்து ஒரு சில செயல்கள் வந்து அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இதனால் எங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து உங்களுக்கு எதிராக எந்த ஒரு செயல் செய்தாலுமே சரி, அந்த செயல் வந்து முழுமை அடையாது. அவங்க ஆரம்பிக்கிறப்ப அது வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அது சம்மந்தமாக ஏதாவது முயற்சி எடுத்தால் அவங்களுக்கே திருப்பி பிரச்சனைகள் ஆகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் திரும்பும். அதனால தான் சொல்ல வர்றது, சரிங்களா. அப்படியான ஒரு பிரயோக முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அந்த அன்னைக்கு என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அது அந்த அன்னைக்கு வந்து காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேங்காய், அதாவது வந்து நீங்கள் முதல்ல சுத்தமான கட்டுக்கொடி மூலிகை இருக்கு இல்லைங்களா, கட்டுக்கொடி மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கட்டுக்கொடி மூலிகையை வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி அதை வந்து எடுத்து வச்சுக்கணும். அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தமான குங்குமம், சரிங்களா, சுத்தமான குங்குமம் வந்து அதுவும் நீங்கள் முறையாக வாங்கி வச்சுக்கலாம். அதை வந்து சாதாரணமாக நாட்டு மருந்து கடையிலே விற்பாங்க. அதுவும் நீங்கள் வாங்கி வச்சுட்டு அது கூடயே வந்து படிகாரத்தூள், கெந்தகம், அஞ்சனக்கல், சரிங்களா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இது கூடயே வந்து கருங்கோழியினுடைய முட்டை இருக்கு இல்லைங்களா, கருங்கோழியினுடைய முட்டை அதுவுமே வந்து ஒரு சில கடைகளில் விற்பாங்க. அதுவும் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரு மட்டும் உள்ளுக்குள்ளே வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கரு மட்டும் இருக்கும். வெள்ளைக்கரு மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா. இந்த கட்டுக்கொடி, இந்த அதே மாதிரி படிகாரம், இந்த கெந்தகம், அதே மாதிரி அஞ்சனக்கல், இதெல்லாத்தையும் நல்லா இடித்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பவுட்ரு மாதிரி செய்துக்கிறீங்க, சரிங்களா. இதை வந்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செய்து அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, சுத்தமான கருங்கோழி முட்டையினுடைய இது இருக்கு இல்லைங்களா, வெண்கரு, அதை வந்து அதற்குள்ளே ஊற்றி மெழுகு பதம் வர அளவுக்கு நல்லா வந்துட்டு பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் செய்துக்கணும். பேஸ்ட்டு மாதிரி செய்து அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் முறையாக வெயில் படாத இடத்துல நீங்கள் வந்து நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. நல்லா உலர்த்தி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வேப்ப மரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நீங்கள் வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அந்த இடத்த வந்து நல்லா நீங்கள் முறையை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து கழுதையினுடைய கோமியம், சரிங்களா, அதுவுமே வந்து ஒரு சில இடங்களில் விற்கிறாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அது கூட வந்து நீங்கள் வந்து மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் சேர்த்து அந்த இடத்துல நல்லா தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, மந்தார இலை எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த மந்தார இலையை வந்து நீங்கள் முறையை எடுத்துகிட்டு வந்து மந்தார இலையை போட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொடியை வந்து அதற்கு மேலே கொட்டி அதை வந்து நல்லா பரப்பிக்கிறீங்க. பரப்பிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை அதுக்கு மேலே வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில், சரிங்களா, அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இழுப்பெண்ணெயிலையோ அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெயிலையோ தீபம் ஏற்றணும், சரிங்களா? தீபம் ஏற்றிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 11 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? 11 நாட்கள் பூஜை செஞ்சு 11வது நாள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை சுற்றி எடுத்து கொண்டு போய் உடச்சி போட்டு நீங்கள் முறையாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்க, அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த பொடியை முறையாக சேகரித்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா, வேண்டாத நபர்கள் வந்து அவங்க வந்து வழக்கமாக வந்து எதனாவது பாதையில் போக வரன்ட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வீட்டு வாசலில் நீங்கள் முடிஞ்சால் வீட்டுக்குள்ளே போவீங்க அப்படின்னு சொன்னாலுமே வீட்டுக்குள்ளே கூட நீங்கள் போய் இதை பிரயோகப்படுத்தலாம். இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து ஒரு 9 தடவை 21 தடவை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் முறையாக தூவி விட்டுட்டு வந்துட்டிங்கனாவே போதும், சரிங்களா? தூவி விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டிங்கனாலே உங்களுடைய நீங்கள் வந்து இதில் வந்து ஆவாகனம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த அந்த சக்தி வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்களே அவங்க மேலே ஏறிக்கும். அப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எதிராக அவங்க வந்து எந்த ஒரு செயல் முயற்சி எடுத்தாலுமே அனைத்து முயற்சிகளுமே அவங்களுக்கு பிரச்சனையாகிற மாதிரி அவங்களுக்கு திரும்பும். அதனால் வந்து அவங்களாம் வந்துட்டு தானாக ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.